Hello friends, welcome to Usha's kitchen. இன்றைக்கி நாம் டேஸ்டியாக மெதுவடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நாம் கால் கிலோ உளுத்த பருப்பு, ஒரு புடி பச்சரிசி இல்லை புழுங்கல் அரிசி சேர்த்து நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
கிரைண்டரில் போட்டு மாவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாம் இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நறுக்குந்து மாவில் சேர்த்துக்கலாம். ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம். இப்போது இதை இப்போ இதை நல்லா மாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா
கையில் தண்ணி தொட்டுன்னு மாவை வச்சு இந்த மாதிரி நடுவில் ஓட்டை பண்ணி எடுத்துக்கலாம்.
எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மாவை தட்டி வச்ச வடையை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஓட்டை போட்டு எடுத்து ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌனில் கலர் சேஞ்ச் ஆகும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துடலாம். பாருங்க, இப்போ நாம் இதை எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக உளுந்த வடை ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய குக்கிங் ரெசிபீஸ்க்காக மறக்காமல் Usha's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.